வெற்றி வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு நம்முடைய அறுபத்தி ஒன்னாவது வட்ட கழகத்தை சார்ந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய மகளிர்கள் சால்வை அணிவித்து
இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக அறுபத்தி ஓராவது வார்டு திராவிட முன்னேற்ற இப்பொழுது வரவேற்பு அளிக்கப்படுகிறது. வேட்பாளர் அவர் அவர்கள்.
நம்முடைய சம்பத்குமார் காலையில இருந்து நேரமாயிடுச்சு நேரமாயிடுச்சு காலையிலிருந்து ஏழு மணிக்கு நம்முடைய தோழர்களோடு வெற்றி வேட்பாளர் அன்பிற்கினிய அண்ணன் கணபதி ராஜ்குமார் அவர்கள் உங்களிடத்திலே.
கூட்டணியின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கணபதி உங்களிடத்தில் வாக்குகளை சேகரிக்க வந்திருக்கின்றேன். காலத்தின் அருமை கருதி விரைவாக என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். தேர்தல் மிகவும் முக்கியமான தேர்தல். ஏனென்று கேட்டால், திமுகவை பொறுத்த வரைக்கும் இந்த அரசு செய்த சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒன்றுமே செய்யாமல் செய்த மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டு நிறைய பேர் இங்கே ஓட்டு கேட்க வருவார்கள். மகளிருக்கு உரிமை தொகை, பஸ் பயணம், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். பத்தாண்டு காலம் ஆண்ட பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியிலே சிலிண்டர் விலை இன்றைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபா, ஆயிரத்தி நூறு ரூபா என்று போ சென்று விட்டது. பெட்ரோல் டீசல் விலை கட்டுக்கடங்காமல் போய் கொண்டிருக்கிறது. நமக்கு இங்கிருக்கிற ஏர்போர்ட் விரிவாக்கம் பத்து வருடமாக காத்து கொண்டிருக்கிறோம், இன்னும் நடைபெறவில்லை. ஆனால் அம்பானி வீட்டு திருமணத்தில் ஜாம் நகரில் ஒரு மிலிட்ரி ஏர்போர்ட்டை வந்து பத்தே நாளில் சர்வதேச அளவுக்கு தரம் உயர்த்தி கொடுத்து உலக நடிகர் நடிகைகள்லாம் வந்து அந்த திருமணத்தில் கலந்து கொள்றதுக்காக, ஏன்னா ரொம்ப முக்கியம் அல்லவா, அதற்காக ஏற்பாடு செய்து கொடுத்தார்கள். இந்த கொங்கு மண்டலத்துக்கே இந்த ஏர்போர்ட் விரிவாக்கம் நடந்தால் தொழில்கள் பெருகும், பொருளாதாரம் மேம்படும். அதற்காகத்தான் எல்லாம் ஏர்போர்ட்டை விரிவாக்கம் பண்ணணுங்கிறாங்க. ஆனால் அது நடக்கவில்லை. ஒரு கண்ணில் சுண்ணாம்பு, ஒரு கண்ணில் வெண்ணெய் என்று சொல்வார்கள். ஜிஎஸ்டி என்ற பெயரிலே நம்ம இடத்துல வரியெல்லாம் வசூலிச்சுட்டு அவங்க இடத்துக்கு வடக்கு தேசங்கள் மாநிலங்களில் செலவு பண்றாங்களே ஒழிய நமக்கு எதுவும் திருப்பி கொடுக்கறதில்லை. இப்படிப்பட்டவர்கள் ஏதோ உங்களுக்கு நிறைய செய்த மாதிரி சொல்லிக்கொண்டு
சம்பத்குமார் தேர்தல் பணிக்குழு செயலாளராக இருக்கிறேன். அறுபத்தொன்னாவது வார்டு
சிங்காநல்லூர் பகுதியில்
சிங்கநல்லூர் பகுதி.
சார், எப்படி சார் கள நிலவரம் எப்படி இருக்குது?
கள நிலவரம் என்ன, சிங்கநல்லூர் தலைவர் தலைவர் வாழ்ந்த ஊர்.
வேறு காவி வேஷ்டியோ எதுவுமே எடுபடாது.
எடுபடாது.
தார் ரோட்டில் தாமரை மலர்ந்தாலும் மலரும், கோயம்புத்தூருக்குள்ளே தார் தாமரை மலர்ந்தாலும் மலரும், தமிழ்நாட்டுக்குள்ளே மலராது.
கண்டிப்பாங்க சார். நீங்கள் பிரச்சாரம் ஆரம்பிச்சிட்டீங்க சார்?
நாங்கள் பிரச்சாரம் ஆரம்பித்து எப்போவோ இது முதல் முதலே டோர் இதில் எங்கள் மாநகர் மாவட்ட செயலாளர் கண்ணன் கார்த்திக் அவர்கள் ஆலோசனையின் பேரில், பகுதிச் செயலாளர் சிங்கை மு சிவா அவர்களின் அறிவுறுத்தலின் பேரும், வார்டு செயலாளர் நாங்கள் எல்லாமும் ஒன்று சேர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம்.
போகிற லைனில் எப்படி எப்படி மக்கள்
போகிற இது மக்கள் முன்னேற்ற விட நல்லா செ செழிப்பாக தான் இருக்காங்க.
இப்போ இந்த ம மகளிர் உரிமை தொகை, மகளிர் ப- பஸ் இலவச கட்டணம், மக்கள் மகளிர் எப்படி இதை வெளிப்படுத்துகிறாங்க?
மகளிர் உதவி இது வந்து நம்ம அந்த இந்த வீடு இருக்கிறதுக்கு, நம்ம சொத்து இருக்கிறதுக்கு நம்ம அது கழிச்ச கொடுத்து இல்லாதவங்களுக்கு தான் தலைவர் முன்னுரிமை கொடுத்துருக்காரு. இப்போ அது மீண்டும் அது வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கலாங்கிற ஆலோசனைகள் இருக்குது. அது நல்ல வரவேற்பு இருக்குது.
மகளிருக்கு நல்ல ஒரு
அதே மாதிரி பஸ் கட்டணம் எடுத்துட்டிங்கன்னா அது போகாததுக்கு முன்னால் எங்கள் வீட்டு வீட்டுக்கு ஆளத்தை எங்கள் வேட்பாளருக்கு எடுக்கிறாங்க.
அறிமுகமாக இருக்குது, அறிமுகமானவர் தான். எப்படி அவர் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்க சார்?
கணபதி ராஜ்குமார்ங்கிற வேட்பாளர் தான். ஆனால் கணபதி ராஜ்குமார் வந்து எங்கள் தலைவருமே எங்கள் மாநகர் மாவட்டத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்திட்டாங்க. பகுதி செயலாளர் எங்கள் எங்கள் மூலியமாக தொண்டர் மூலியமாக கொண்டு போய் மக்கள்கிட்ட செல்வ செழிப்பாக சேர்த்திட்டாங்க. இப்போ எல்லாருமே அவர் அவர் வீட்டு பிள்ளையத்தான் பார்க்குறாங்க.
அது
அறிமுகம் இல்லாத ஆளாக இருந்தால் ஒரு நபராக இருந்தாலுமே
கொண்டு சேர்த்தது கொஞ்சம் கஷ்டம், நாளாகும்.
நாளாக அது இந்த ட்ரிப் எங்கள் மாநகர மாவட்ட செயலாளர் தளபதி அறிவிக்கும் போது அதை நாங்கள் எங்களை பிரச்சாரம் பண்ண சொல்லிட்டாங்க.
ம். ஏற்கனவே மேயராக இருந்தவர், சிட்டி
அது அறிமுகமானவர் தானுங்க சிட்டிக்குள்ள அவர்.
சிட்டிக்கு நகரப்புறத்தில். இப்போ கிராமத்தில் எப்படி?
நான் தான் பிள்ளைய சொன்னாலுங்க, தார் ரோட்டில் தாமரை வளர்ந்தாலும் வளரும், தமிழ்நாட்டில் வளராது.
கண்டிப்பாங்க சார். இப்போ நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெறும்னு சொல்லி சொல்கிறீங்க.
அது ஏற்கனவே முடிவு பண்ணது, மக்களால் முடிவு பண்ணது.
ம். நன்றிங்க சார். உங்களுடைய
வெற்றி விழாதான் போயிட்டு இருக்கிறோம்.
இப்போ சார், இப்போ உங்கள் சிங்காநல்லூர் தொகுதியில் வேட்பாளர் வந்திருந்தார். எப்படிங்க சார் ஆரவாரமாக வரவேற்றீங்க? அதை பற்றி சொல்லுங்கள்.
நீங்களே பார்த்துருப்பீங்களே, நீங்களே வே வேறு வந்து எப்படி வந்தார், மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க, எல்லாமே நீங்களே பார்த்துருப்பீங்களே.
ஆமாம், கண்டிப்பாக.
தலைவர் வாழ்ந்து வருங்க. எந்த நேரத்திலும் எந்த தேர்தல் வந்தாலும் இது திமுகவின் எஃகு கோட்டை தான்.
ஆமாம், சிங்காநல்லூர் பொறுத்த வரைக்கும்.
சிங்காநல்லூர் பொறுத்த வரைக்கும் எஃகு கோட்டை தான். ஏன்னா நான் பிறக்காததுக்கு முன்னாலே அவருக்கு முடிவு பண்ணி வச்சுட்டு போனது தானே.
ஆமாம், தலைவர் இங்கே வசதிக்காக சிங்காநல்லூர் தங்கியிருந்தார்.
தங்கியிருந்தாருங்க.
அப்போவே வந்து ஒரு
அவர் எல்லாம் சொல்கிறாங்க, மேடையில் உட்காந்தாரு, அங்கே வீட்டில் இருந்தார். நான் இங்கே இருக்கும்போது எல்லா மக்கள்கிட்ட அவர் இதாத்த பழகிட்டார். எல்லாத்தையுமே வந்து அப்போவே ஒன்று சேர்த்திட்டார். நான் பிறக்கிறதுக்கு முன்னாலே ஒன்று சேர்த்திட்டாருன்னு அப்புறம் எந்த அளவுக்கு இருக்கிறாரு.
அப்போவே கேன்வாஸ் பண்ணிட்டாரு,
அப்புறம் கேன்வாஸ் பண்ணுங்க.
மக்கள்கிட்ட கொண்டு சேர்த்துட்டார்.
இப்போ எல்லாரும் ஒன்று சொல்லுவாங்க, மகராசி வேணும். அவர் பார்த்தாலே அந்த ராசி எல்லாத்துக்குமே இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ
இப்போ உங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்களுங்க சார். நன்றி, வணக்கம்.
சொல்கிறேன்,
ஆ சொல்லுங்கள்.
காவிப்படை என்றும் தமிழ்நாட்டில் மழை காலத்துக்கு கூட வர்றது கஷ்டம்.
தாமரை.
காவிப்படையும் தாமரை தானே, அதுக்குன்னு முருகனுக்கு மழை முறையில் நம்ம சொல்ல முடியாதுல்ல.
ஆமாம்.
காவிப்படை நான் முருக பக்தன்னு சொல்ல வரல. ஏன்னா அந்த அளவுக்கு செஞ்சுக்கிட்டீங்க. ஒன்றும் இல்லைங்க. நானூற்றி அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு விற்றுது, இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு விற்கிது கேஸு.
கேஸு
பெட்ரோல் வந்து அறுபது ரூபா அறுபத்தி மூணு ரூபா இது வந்தது, இன்னைக்கு எவ்வளோக்கு விற்குது?
நூற்றி ரெண்டு ரூபா ஆச்சுங்க.
நூற்றி.
ரெண்டு ரூபா.
இவங்க ஜெயிச்சாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? கேஸ் ஆயிரத்தி ஐநூறு. அதுக்கு வலிமையான தலைவர், இந்தியாவே இருக்குன்னா வலிமையான தலைவர் எங்கள் தலைவர் தளபதி தான்.
கண்டிப்பாக.
எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் மாவட்ட செயலாளர் கரெக்டாக ஆலோசனை அறிவுரை கொடுத்து எங்களை நைட் பன்னெண்டு மணி சாதாரண தொடர்ந்தாங்க. நான் எந்த பொறுப்புலையுமே இல்லை. ஆனால் இந்த வேலையை பார்த்து தான் எனக்கு இந்த தேர்தல் பணிக்குள்ளே போட்டு கொடுத்துருக்கிறாரு. நைட் பன்னெண்டு மணிக்கு கூப்பிடுவார்,
அவரும் பன்னெண்டு மணிக்கு அவ்வளோ.
பன்னெண்டு மணிக்கு கூப்பிடுவாருங்க. கூப்பிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, எப்படி போச்சுன்னு கேட்பாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நாங்கள் இனிமேல் எதாவது நாங்கள் என்ன நினைப்பாங்க, சார் யாரும் ஏதாச்சும் உடம்பு சரியில்லையா அந்த மாதிரி நினைப்போம். கூப்பிட்டு இப்போ இந்த டூ இயர்ஸ் வந்ததே வந்து போராட்டம் பண்ணது நைட்டு மெட்ராஸ் வந்து ரெண்டு மணிக்கு கூப்பிடுவார்.
கண்டிப்பாக.
மக்கள் வந்து சீக்கிரம் இது பண்ணுங்க.
சரி சரி.
இது வரைக்கும் அவர் என்ன சொல்ல,
கண்டிப்பாக
இன்னும் எங்கள் உடல் சாய்ந்தாலும் சாய்ந்தது கருப்பு சேம்பு உயர்ந்ததான் நிற்கும்.
கண்டிப்பாக
நேற்று வந்து தேர்தல் இதில் வந்து அப்படி இப்படின்னாங்க. அது இங்கே இல்லை, சென்ட்ரல்லேருந்தே வந்தாங்க. நாங்கள் வெடியில் மட்டும் வெடிய வெடிய உட்காந்துங்க. தலைவர் இது மாவட்ட செயலர் என்ன சொன்னார், பகுதி செயலர் ஒன்றாக ஆனது பார்த்துக்கலாம் அப்படின்னாங்க. எங்களுக்கு பயம் கிடையாது, கேஸ் போட்டுக்கு உள்ளே போகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
எதுக்கு பயம் உனக்கு? ஏன் எங்கள் ஏரியாவில் மட்டும்தான் இது இருக்குதா?